வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற புது செடிகளை பார்க்கலாங்க. இது இந்த தடவை வந்து புதுசாக நான் வச்ச செடிகள். இது வந்து பன்னீர் ரோஸுங்க. இது நர்சரியில் தான் வாங்கி வச்சேன். நான் ரொம்ப நாளாக ரோஜா செடிகள் வச்சு வச்சு சரியாக வரலைங்க. இந்த பன்னீர் ரோஸு நல்லா சூப்பராகவே வந்துருச்சுங்க. நல்லா நிறையா பூக்கள் பூக்குது. பூவு சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து மஞ்சள் ரோஸு. இதில் நாலஞ்சு மொக்குகள் இருக்குதுங்க. ஆனால் இன்னும் இது பூ பூக்கல. ஏற்கனவே பூத்த பூவை நான் பறிச்சிட்டேன். இப்போ வந்து இதில் இன்னும் நாலஞ்சு மொக்கு இருக்குதுங்க. இது வந்து மஞ்சள் செடி. இந்த தடவை நட்டு வச்சது நல்லா சூப்பராகவே வந்துட்டு இருக்குதுங்க. இது வந்து கொய்யா செடி, சிவப்பு கொய்யா செடி. நாங்கள் ஒரு திருமணத்துக்கு போகும்போது அங்கே கிஃப்டாக கொடுத்தாங்க. அதை வாங்கி இந்த ஐம்பது லிட்டர் ட்ரம்மில் நட்டு வச்சுருக்குறேங்க. அதுவும் சூப்பராக தழைஞ்சு வருதுங்க. இது வெண்டைக்காய் செடி. இந்த தடவை ஆடிப்பட்டத்துக்கு நான் அரிசி சாக்கில் போட்டதுங்க. இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தழைத்து வந்துட்டு இருக்குது. இது கொஞ்சம் சுமாராக தாங்க வருது. இது வந்து செடி அவரை. இதுவும் இந்த ஆடி மாதம் நான் நட்டு வச்சது தாங்க. இதுவும் சூப்பராக வந்துருச்சு. நல்லாவே துளிர் விட்டு வந்துருச்சுங்க. இந்த வாட்டர் கேனில் நான் ரெண்டு செடி வச்சுருக்கேன். இது வந்து பீர்க்கங்காய் செடிங்க. பீர்க்கங்காய் நான் நட்டு வச்சு நாலு செடிகள் நல்லாவே முளைச்சி வந்துருச்சுங்க. இதில் நான் ரெண்டு செடியை விட்டுட்டு மீதி இருக்கிற ரெண்டு செடியை எடுத்து நான் வேறு க்ரோ பேக்கில் நட்டு வச்சுட்டேங்க. இதுவும் நல்லா துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மீதி இருந்த ரெண்டு செடியை எடுத்து இந்த க்ரோ பேக்கில் நட்டு வச்சேன். அது வந்து இப்போ தான் மெதுவாக வந்துட்டு இருக்குதுங்க. இது கத்திரிக்காய் செடி. இந்த தடவை நான் கத்திரிக்காய் நானே விதை எடுத்து நட்டு வச்ச கத்திரிக்காய் செடியில் ரெண்டு செடி நட்டு வச்சுருக்குறேங்க. இது இப்போது பூ பூக்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க. மொக்கு விட்டு பூ பூக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இது வந்து கோவக்காய் செடிங்க. இந்த தடவை நான் அக்ரி கே கண்காட்சிக்கு போகும்போது அங்கே நான் ஒரு கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சு விட்டேங்க. இதுவும் நல்லா உயிர் பிடிச்சி துளிர்த்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுகளோட வளர்ச்சியை அடுத்தது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து வேர்க்கடலை செடிங்க. நம்ம வீட்டில் நான் வேக வச்சு சாப்பிட்றக்காக வாங்குகிற வேர்க்கடலையில் ஒரு ரெண்டு கடலை எடுத்து காய வச்சு நான் போட்டு விட்டேன் வருமானு பார்க்கறக்காக. இதுவும் இப்போ நல்லா வந்திருக்குதுங்க. இது இன்னும் காய் பிடிக்கல. காய் பிடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேங்க. இது வந்து மாஞ்செடி தானாக முளைச்சது தான். சரி, இந்த க்ரோ பேக்கில் சும்மா இருக்குதே மா மாஞ்செடி பெருசாக வரைக்கும் இதில் ரெண்டு செடி அவரையை போட்டு விட்டுட்டேங்க. இது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நான் அதிகமாக நம்ம வீட்டு செலவுக்கெல்லாம் போட முடியாதுங்க. நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஆசைக்காக போடுறது தாங்க. இது பூ விட்டே வந்துருச்சு. இனி இதை எடுத்துருவோன்னு இது காய ஆரம்பிச்சிருச்சுங்க.
இது வந்து பாவக்காய் செடி. இதுவும் தானாக முளைச்சது தான். நான் விதை போட்டு விட்டது இன்னும் முளைக்கல. இது தானாக முளைச்ச பாவக்காய் செடி தான். ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது இந்த பாவக்காய். இது நாம் ஏற்கனவே விதை போட்டு விட்டு முளைக்காமல் இருக்கிறது. இது இந்த மாதிரி ஒரு நாள் திடீர்னு முளைச்சி வந்துடுங்க. அது மாதிரி வந்த பாவக்காய் தான் குட்டி குட்டியாக இருக்குது. இது தக்காளி செடி வந்து நெகாப்பழ மரத்துக்கு மரம் இருக்குதுங்க இந்த க்ரோ தொட்டியில். அதில் ஒரு தக்காளி செடியை சரி நான் நட்டு வச்சேன். அதுவும் நல்லா வந்துட்டுருக்குதுங்க. இது நாட்டு தக்காளி தான். அகத்திக்கீரை அகத்திக்கீரையும் ஒரு க்ரோ பேக்கில் நான் வச்சு விட்டது. இப்போ நல்லாவே வளர்ந்து வந்துடுச்சுங்க. நல்லா பெருசாகிடுச்சு, இந்த அளவுக்கு பெருசாகிடுச்சு. இதில் நான் ஒரு டைம் எடுத்து சமையல் செஞ்சுட்டேங்க. கீரை சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதிரி அகத்திக்கீரை வச்சுட்டா வாரம் ஒருக்கா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு கிடச்சிட்டே இருக்குங்க. இது வந்து வெத்தலை கொடி. நான் ஏற்கனவே வெத்தலை கொடி பதியம் போட்டிருக்கிறேன். இது வந்து இப்போ நல்லா துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க இந்த வெத்தலை கொடி. இது வந்து கொடி அவரை வேறு ஒரு க்ரோ பேக்லேருந்து எடுத்து நேற்று தாங்க இது நட்டு வச்சேன். ஒரே ஒரு செடி தான் இருந்தது, இது நட்டு வச்சுருக்கிறேன். இதனுடைய வளர்ச்சிகளை பார்க்கலாங்க. இது இட்லி பூச்செடி. நான் இது புதுசாக இப்போ வாங்கி வச்சுருக்கிறேங்க. ஏற்கனவே ஒன்று என் மாடி தோட்டத்தில் இருக்குது. இது வந்து செம்பருத்தி செடிங்க, புதுசாக பதியம் போட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.